Welcome to SAMAYAL SUPER. இந்த ஒரு பொருள் சேர்த்து இந்த டிஃபன் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனுடைய வாசனையும் சரி சுவையும் சரி. இந்த சீசன் தான், இந்த சீசன் இருக்கும் போதே நீங்கள் இது போல் செய்து சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பருப்புமே ஒரு முக்கால் பாகம் வறுத்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த டிஃபனுக்கு வந்து பச்சை மிளகாயோடைய காரம் தான், கூட வந்து ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், இந்த இன்க்ரீடியன்ட் தான் மெயினான இன்க்ரீடியன்ட். மா இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு திருவி எடுத்திருக்கேன். அடுத்ததாக பூண்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். மாயிஞ்சி பற்றி உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்கிறேன். அடுத்ததாக வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இது வதங்கினே இருக்கட்டும். அடுத்ததாக இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துக்கலாம். இதுக்காக நான் கேரட்டும் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட்டும் பீன்ஸும் சேர்த்து வதக்கும் போது காய் வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடும். இந்த வெங்காயத்தோடய சேர்ந்து வதங்கி வந்துடும். வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வதங்கினதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கணும். பாருங்கள், இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட். மா இஞ்சி சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் மா இஞ்சி. நம்ம இஞ்சி மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது வந்து மாவு மாதிரி இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம திருவும் போது ஈஸியாக திருவி வந்துடும், நார் நாராக இருக்காது. இந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது நமக்கு நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அந்த மா இஞ்சி அந்த மாங்காய் வாசனையோட நல்லாயிருக்கும். இந்த மா இஞ்சி வந்து ஊறுகாய் போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி கிச்சடி, சேமியா உப்புமா அந்த மாதிரி செய்யும் போது கூட சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு, குடமிளகாய் ஒரு குடமிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு ரவை வறுத்து எடுத்த ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப் ரவைக்கு ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்க்கும் போது நல்லா சொல சொலையாக இருக்கும் கிச்சடி, அதுக்காக தான் பாருங்கள் ரெண்டே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் ரவைன்னா ரெண்டே முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மூடி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த காயெல்லாம் வெந்து நல்லா கொதிக்குது, நல்லா வாசமாக இருக்குது. இப்போ வந்து இதுக்குள்ளே ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கைகளால் நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம ரவையை தூவுன மாதிரி சேர்த்தோன்னா கட்டிப்படாமல் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம சேர்க்கக்கூடாது, ஸ்டவ்வை வந்து சிம்மில் வைக்கணும். ஒரு கைகளால் கலரி விட்டுட்டு வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ரவையை சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் ரவை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் எதுவுமே இல்லை. கட்டி அப்படி ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா கூட கரண்டியில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டியெல்லாம் உடஞ்சி ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். டக்குன்னு வெந்துடும் ரவை. ஏற்கனவே வறுத்துருக்கோம், வறுத்த ரவைன்றதுனால அப்படியே சேர்த்தேன். நீங்கள் வறுக்காமல் இருந்தால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நடு நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கூட வந்து கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா ரவை வந்து வெந்து உப்பி வந்து இருக்குது. நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சொல சொலையாக நல்லா வந்திருக்கு. இது வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கடாயில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சு கூட சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக சொல சொலையாக நல்லா அந்த மாயிஞ்சி வாசனையோடு அந்த காய்கள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, குடமிளகாய், பீன்ஸ், கேரட்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த வாசனையோட
சூப்பராக இருக்கும். சுட சுட இந்த கிச்சடியோட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா, அப்படி பெரட்டி உருட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் செய்து பாருங்கள். வீட்டில் சாதாரணமாக உப்புமா செய்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு இந்த மாயிஞ்சியோட சேர்த்து செய்தால் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.